கரூரில் மழை வேண்டி பாட்டு பாடி கும்மி அடித்து சமயபுரத்து மகா பொட்டு மாரியம்மன் திருக்கோவிலில் தீர்த்த குடம் எடுத்த பக்தர்கள். கரூர் மாவட்டம் மண்மங்கலம் வட்டம் அரசு காலனி பகுதியில் அமைந்துள்ள சமயபுரத்து மகா பொட்டு மாரியம்மன் திருக்கோவில் திருவிழாவை முன்னிட்டு வாங்கல் காவிரி ஆற்றிலிருந்து புனித நீர் எடுத்து சுமார் 300க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வழிபாடு செய்தனர். கரூர் மாவட்டத்தில் சில நாட்களாகவே கடுமையாக அதிக வெப்ப வெயில் அலை சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் அக்னி கோடை வெயில் சில நாட்களாக 100 டிகிரி செல்சியஸ் மேலாகவும் கரூரில் 112 டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகி வெப்ப காற்று வீசி வருகிறது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களின் நலன் கருதி விவசாய பெருமக்கள் வளம் பெற வேண்டும், வர்ண பகவான் கண் திறக்க வேண்டும் எனவும் மழை வேண்டி பாட்டு பாடி கும்மி அடித்து சமயபுரத்து பொட்டு மாரியம்மன் கோவில் சார்பில் பிரார்த்தனை வைத்து மாரியம்மனுக்கு பால் மற்றும் புனித நீரை ஊற்றி அபிஷேகம் செய்தனர். இந்நிகழ்வில் சுமார் 500க்கும் மேற்பட்ட பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அனைத்து ஆன்மீக பக்தர்களுக்கும் ஆலய நிர்வாகிகள் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது.
கையை உள்ள விடாதீங்க நண்பா, கையை உள்ள விடாத நண்பா.